வணக்கம் மக்களே, இது ராம்குமார். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறுங்குடி மலைமேல் நின்ற நம்பி கோயில். ஸோ இது எங்கே இருக்குது? திருநெல்வேலி மாவட்டத்தில் திருக்குறுங்குடின்ற ஊரில் இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா அங்கே இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கு உள்ளே இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தோம்னா அந்த திருக்குறுங்குடி ஊரில் உள்ள ஒரு கண்மாய். ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து நேராக இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் முன்னால் போகும்போது நமக்கு ஒரு செக் போஸ்ட் வரும். அதுலேருந்து நமக்கு வந்து மேலே வந்து மலையில் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போனால் மலையில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்குள்ளே இருக்கிற அந்த கோவிலை போய் பார்க்கலாம். மக்களே, இப்போ நான் இங்கே 2 மலபார் ஜெயண்ட் ஸ்கிரில், மலபார் ஜெயண்ட் ஸ்கிரில்னா நம்ம சாம்பல் நீர் அணில்னு சொல்லக்கூடிய 2 அணில் இப்போ விளையாண்டதை பார்த்தோம். அது இல்லாமல் லங்கூர் வகையை சேர்ந்த குரங்கு, நம்மளோட நார்மலாக இருக்கிற சாதாரண மந்திகள் இல்லாமல் லாங்கூர்னு சொல்லக்கூடிய வெள்ளை நிறமாக முழுதும் இருக்கும். அதில் இல்லாமல் தலை மட்டுமே கருப்பாக இருக்கக்கூடிய லங்கூர் வகையான குரங்குகள் இங்கே நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அழகான கோயில், கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் வந்து பார்க்கணும் குடும்பத்தோட. கருப்புசாமி கோயிலை தரிசிச்சுட்டு நம்ம நம்பி கோயில் அங்கே போகலாம். ஸோ கருப்புசாமி கோயிலேருந்து நம்ம இந்த பாலத்தை கடந்து தான் நம்ம நம்பி கோயிலுக்கு போகணும். நம்பியாரில் இப்போ தண்ணி கம்மியாக தான் போகுது, இருந்தாலும் நம்ம குளிக்கலாம். ஸோ இது சின்ன